திருநாமத்தை எங்கு உச்சரிக்கப்படுகிறதோ அல்லாஹுவின் பெயர் சொல்லி அழைக்கப்படுகிற பிராணிகள் அவைகளை மாத்திரம் தான் நீங்கள் சாப்பிட வேண்டும் இந்த ரெண்டு வசனத்தை குரான் ஷரீஃபில் இடம்பெறுகிற இரண்டு வசனத்தை நாம் நம்முடைய சிந்தனையில் எடுத்துக் கொள்ள வேண்டும் எந்தெந்த கறியை எல்லாம் சாப்பிடுவது கூடாது பார்க்கறோம் பண்டிகை இறைச்சி மார்க்கம் தடுத்திருக்கிறது

கூட்டம் கூட்டமாய் மந்தை மந்தைகளாய் உலகத்தில் பார்க்கப்படுகிற உயிரின உலகத்தில் உண்டு என்றால் அல்லாஹுவின் திருநாம் சொல்லி அடுக்கப்படுகிற அந்த இடத்தில் அல்லாஹ் வரக்கத்தை வைத்திருக்கிறார் உலகத்தில் ஒரு லட்சம் இரண்டு லட்சமா கோடான கோடி ஒட்டகங்கள் கோடான கோடி ஆடுகள் கோடான கோடி கால் நடைகள் அறுக்கப்படுகிறது அல்லவா ஆடுகள் தான் இவைகளை எங்கு பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாய் பார்க்கப்படும் காரணம் என்ன அதன் வளர்ச்சியில் வரக்கத்தை வைத்திருக்கிறார் தடை சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று ஆட்சியாளர்களால் சொல்லப்படுகிற இந்த கருத்தை இப்படி யோசித்து பாருங்கள் நீங்கள் சொல்லுகிற இதை தடுத்து நிறுத்தினாலும் கூட்டம் கூட்டமாய் நாய்களையோ பண்டிகை கூட்டத்தையோ பார்க்க முடியாது அல்லா இதில் வரக்கத்தை வைத்திருக்காள் அது மாத்திரமல்ல ஏறத்தால ஆயிரம் அல்ல அஞ்சாயிரம் முன்பு அதனை நபி இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் செய்த தியாகத்தை ஒவ்வொரு வருஷத்திலும் இந்த ஈது அல்லஹா வருகிற பொழுது எண்ணி பார்க்கிறோம் நினைத்து பார்க்கிறோம் பிறமைப்பாக இருக்கிறது எவ்வளவு அழகான ஒரு கணவன் எவ்வளவு அழகான ஒரு மனைவி எப்படி அற்புதமான ஒரு மகன் சித்தித்து பாருங்கள் மூன்று வென்றும் அல்லாஹுக்கு வழிபட்ட மிகப்பெரிய ஆசை அவர்கள்

நான் யார் தெரியுமா என்று சொல்லிவிட்டு தன்னை விட்டு அந்த இங்கிலீஷ் பேசுகிறான் மனைவி இடத்திலே ஓய் போய் உன் கணவருக்கு புத்தி கேட்டு போச்சா அறிவு இல்லாம போயிருச்சா இவ்வளவு காலத்துக்கு அண்ணா குளத்திற்கு அழகான குளத்தை செல்வோம் மகனை போய் அரிசி போறாரு போய் தடுத்து நிறுத்த மாட்டையா இப்பிலே சொன்ன பொழுது ஆந்திராமையா சொன்னா மனைவி என்ன தெரியும் சொன்னாங்க என் கணவர் ஒன்றை செய்தால் அல்லாஹுக்கு ரசூலுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு செய்வார்

அல்லாஹூக்காக ரசூலை பொருத்த திண்ட செய்வார்கள் ஏய் வேற்றுசேடு இந்த மூன்று பேர்களும் சைத்தானே விரட்டிய நினைவு சின்னமாக தான் இன்றைக்கு நேற்று இருந்து ஆஜிகள் ஹஜை முடித்து அவர்கள் ஷைத்தானுக்கு கல்லறிய தொடங்கி இருக்கிறார்கள் சைத்தானுக்கு கல்லறிவதுடைய நோக்கம் என்ன இப்ராஹிம் மறைகிறா ஏ அவர்களுடைய மகன் மனைவி அவருடைய மகனார் என் ஷைத்தானை விரட்டியதைப் போல ஆட்சிகள் ஒவ்வொருவரும் ஜம்ராத் என்று சொல்லப்படுகிற இடத்தில் ஷைத்தானுக்கு கல்லறிகள் என்ன தெரியுமா மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் ஷைத்தானுடைய பிறவிகள் எல்லாம் வெளியேறணும் ஷைத்தானை வெளியேறிப்போ பிஸ்மில்லா என்று சொல்லி ஷைத்தானுக்கு கல்லறியக்கூடிய அமல் இன்றைக்கு இரண்டாவது நாள் ஹஜில் நடைபெறுகிறது சைத்தானுக்கு தள்ள அதனுடைய தாற்பயம் என்ன அதனுடைய தத்துவம் என்ன நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இப்ளீசு குறிக்க வரக்கூடாது என்று சைத்தானை விரட்டி அடிக்கிற ஒரு அற்புதமான மா அமல் அமைந்து சொல்ல வேண்டும் உலகத்திலேயே இவாதத்தில் தொழுகையை விட ஜகாத்தை விட நோம்பை விட விட எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தில் இன்று அற்புதமான அறுக்கிற ஒன்று இறைச்சிக்காக அல்ல நெருக்கத்தை பெறுவதற்கு இரையற்றத்தை பெறுவதற்காக வேண்டித்தான் இப்படி ஒரு அற்புதமான அமல்கள் நடைபெறுகிறது நிறைய பேர்கள் சொல்லுவதை போல பலர்களும் அறியாமல் தவறுதலா எப்படி பேசுகிறா தெரியுமா ஆண்டுகள் அறுத்து பழி கொடுக்க பாருமா இந்த காசை ஏழை கொடுக்கலாமே ஒரு ஹஜ்ஜு செய்வதற்கு பல லட்சம் தேவைப்படுகிறது பல லட்சத்தை செலவழித்து ஹஜ்ஜு செய்வதை விட குபருடைய காரியத்துக்கு செலவழிக்கலாம் அறிவீனர்கள் பேசுகிற பேச்சு அறிவில்லாதவர்கள் மார்க்கத்தை தவறாக புரிந்தவர்கள் பேசுகிற பேச்சு இது அல்லாஹ் எந்த வடிவத்தில் எதை நிறைவேற்ற சொன்னாரோ அந்த வடிவத்தில் நிறைவேற்றினால் அல்லாஹ் இடத்தில் நெருக்கத்தை பெறப்படும் கடைசியாக செய்து கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி குதுபாவை நிறைவு செய்ய விரும்புகிறேன் அருமைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே அமல்களில் ஆக மிகப்பெரிய அமல் குருபான் என்று சொல்லுகிறோமே இந்த குருபானிகளில் நிறைய வீணான வழிமுறைகள் பின்பற்றப்படுகிறது சட்டங்கள் தெரியாமல் அதனுடைய மரபுகள் முறைகள் தெரியாமல் தவறான முறைகளில் ஏன் இபாதத்து என்பது உயர்தரமான ஒரு அமலாம் அதை செய்கிற பொழுது ஒரு பரிசுத்தவான் அறுக்க வேண்டும் குறிப்பா குருபானி கொடுப்பவர்களே அறுக்க வேண்டும் அதிலே தவறான அல்ல வேறு ஜீவராசிகள் எதை சாப்பிடக்கூடாது என்று தடுக்கப்பட்டதோ அவைகள் அறுக்கப்பட்ட கத்திகளால் அறுப்பதை விட்டு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் நாய்களோ பன்றிகளோ மார்க்கத்தில் முஸ்லீம்களால் ஆகமானது நாம் குருபானி ஹலாலான குருபான ஒன்று நிறைய பேர்கள் தவறு செய்கிற இன்னொரு தவறுகள் தெரியுமா குருபானி கொடுக்கிற அன்னைக்கு கூலிக்கு ஆளு கொண்டு நிப்பாட்டிய சொன்னா அந்த அருவால் என்று யாரும் யோசிக்கிறது இல்லை அடுத்து இன்னொரு செய்தி அவர்கள் குடிகாரனாக இல்லையா எந்த நிறைய பேரில் தோள்களை துருவாடர் ஒரு இபாதத்து அதை நிறைவேற்றுகிற பொழுது குருபாணி கொடுப்பவர்கள் முன் என்று அவர்களே கத்தியை கழுத்தின் மீது வைக்க வேண்டும் நடிகர் நாயகூரு சொல்கிறார்கள் நீங்கள் அறுக்கிற புராணிகளுக்கு கொடுமைகளை கொடுத்து விட வேண்டாம் பயத்தை பீதியை விட வேண்டாம் அந்த கால் நடைகளுக்கு முன்னால் வாள்கள் தீட்டுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் அதை பொழுது பயந்து மிரண்டு விடும் சாந்தமாக அல்லாஹூ அக்பர் என்று சொல்லி நாம் என்ன ஓத துவாவிடும் வரைவா இப்ராஹிம் அலேஹி அவர்களிடமிருந்து வஸல்லம் செல்லிருந்து குர்பானி என்கிற அற்புதமான உயர்ந்த இந்த வணக்கத்தை எப்படி கூல் செய்தாயோ அதை போல எரைவா எட்டிடத்தில் இந்த குருபான் என்கிற வணக்கத்தை நீ நிறை ஏற்றுக்கொள்வாயாக என்கிற துவாவி ஓதி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் என்று சொல்லி தான் நாம் என்ன செய்ய வேண்டும் குருபானை கொடுக்க வேண்டும் குருபானை கொடுக்கின்ற பொழுது அதனுடைய நோக்கங்கள் கண்டிப்பா நீயத்தில் கொள்ள வேண்டும் அல்லாஹ் வீட்டத்தில் இருந்து நமக்கு எறையற்றம் வர வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தை நாம் கடைபிடிப்போமாக இந்த ஆண்டு யாரெல்லாம் புனித ஹஜ்ஜு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருடைய அல்லாஹ் கபூல் செய்திருவானாக இந்த ஆண்டு உலகம் எல்லாம் எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள் வாழுகிறார்களோ எந்த நாடுகள் எல்லாம் குருபானி கொடுக்கப்படுகிறதோ எல்லா குர்பானிகளையும் அல்லாஹ் இப்ராஹிம் அலிஹி இஸ்லாம் இடத்திலிருந்து ரசூலிடமிருந்து எப்படி ஏற்றுக்கொண்டானோ அதே போல அத்தனை முஸ்லிம்களில் இருந்தும் அல்லாஹ் இந்த குர்பானை ஏற்றுக்கொள்வானாக பேசியதன்படியும் அமல் செய்யக்கூடிய நசீபை வல்லூர் நம் அனைத்து பேர்களுக்கும் வழங்கிடுவானாக وقال النبي صلى الله عليه وسلم ما من عمل من عمل من عمل جو من احب الى الله من نهرات الدم وانه ليأتي يوم القيامه بقرونها وشعريا واضلا فيها وان الدمع ذلك من الله بمكانه قبل ان يقابل الارض بطيب بها نفس الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر, الله أكبر ولله الحمد وقال اصحاب رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله ما هذه الله قال سنة أبيكم إبراهيم عليه السلام قالوا فبالنا فيها يا رسول الله قال لكل شعرة حسنة قالوا فالصوف يا رسول الله قال بكل شعرة من الصوف حسنة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر, أكبر ولله الحمد وقال عليه الصلاة والسلام من وجد سعة لأن يضيح ولم يضحي فلا يحضر مصلانا الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها دماؤها. ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخر لكم لتقبّر الله على ما حذاكم وبشر المحسنين بارك الله بارك الله فينا ولكم بالقرآن العظيم ورفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد قريب ملك قديم بر رؤوف رحيم ورب حليم